முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று பங்குனி மாதம் சதய நட்சத்திரம். நாட்டமிகு தண்டிக்கும் அடியேன் என்று திருத்தொண்ட திருத்தொகையிலே போற்றப்பெறும் தண்டியடிகள் நாயனார் குரு பூஜை நாள். அவர் சரித்திரத்தை பார்த்து தொடர்ந்து ஜெகமாகி உற்று என துவங்கும் திருவேரக திருப்புகழையும் திருக்கருகாவூர் தலச்சிறப்பையும் பார்ப்போம். முருகாசரணம். சோழ மண்டலத்திலே திருவாரூரிலே தண்டியடிகள் நாயனார் இருந்தார். அவர் பிறவியிலேயே கண் பார்வை இல்லாதவர். அவர் தம்முடைய அகக்கண்ணினாலே சிவபெருமானை தரிசித்து ஸ்தோத்திரம் பண்ணுகின்றவர். எப்பொழுதும் ஸ்ரீ பஞ்சாட்சரத்தை மிகுந்த அன்பினோடு ஜபிக்கின்றவர். அந்த திருப்பதியில் உள்ள பூங்கோயிலை காலந்தோறும் வலம் செய்து வணங்குகின்றவர். இப்படி இருக்கும் நாளிலே அவ்வாலயத்துக்கு மேல் திசையில் இருக்கின்ற திருக்குளம் பக்கமெங்கும் சமணருடைய பாழிகளாகிய இடத்தினாலே குறைவடைந்தமையால் தண்டியடிகள் அதனை அறிந்து அத்திருக்குளத்தை தாம் பெருக கல்லல் வேண்டும் என்று நினைத்து அவ்விடத்திற்கு சென்று திருக்குளத்தினுள்ளே கல்லுமிடத்தில் ஒரு தறி நட்டு அதிலே கயிறு கட்டி கரையிலும் தறி நட்டு அக்கயிற்றின் நுனியை அதனில் இசையை கட்டி மண்வெட்டியையும் கூடையும் எடுத்து அக்கயிற்றை தடவி கொண்டு சென்று மண்ணை கல்லில் கூடையில் எடுத்துக்கொண்டு மீண்டும் அக்கயிற்றை தடவி போய் கரையிலே போடுவார். இப்படி தினந்தோறும் மிகுந்த விருப்பத்துடன் திருக்குளம் கல்லும் பொழுது சமணர்கள் பொறாமை கொண்டு அவரை அணைந்து, மண்ணை கல்லில் பிராணிகள் இறந்து போம், வருத்தல் வேண்டாம் என்று சொல்ல தண்டியடிகள், அவிவேகிகளே, இது மெய்க்கடவுளாகிய பரமசிவனுக்கு செய்யும் குற்றமற்ற புண்ணியம், இதன் அருமை உங்களுக்கு விளங்குமா என்றார். அது கேட்ட சமணர்கள், நான் சொன்ன தர்ம முறையை கேட்டாய் இல்லை, நீ கண்ணே அன்றி காதினையும் இழந்தனையோ என்று சொல்ல தண்டியடிகள், மந்த புத்தியும் காணாக்கண்ணும் கேளா செவியும் உங்களுக்கே உள்ளன என்று சொல்லி திரிபுர தகனம் செய்த கடவுளுடைய திருவடிகளையே அன்றி வேறொன்றையும் நான் காணேன், அதனை அறிவதற்கு நீங்கள் யார்? அக்கடவுளுடைய திருவருளினால் உலகமெல்லாம் அறியும்படி என் கண் காணவும் உங்கள் கண் குருடாகவும் பெற்றால் நீங்கள் யாது செய்வீர்கள் என்றார். சமணர்கள், நீ உன் கடவுளது அருளினால் கண் பெற்றாயாகில் நாங்கள் இவ்வூரில் இரோம் என்று சொல்லி அவருடைய மண்வெட்டியை பறித்து குறித்தறிகளை பிடுங்கி எறிந்தார்கள். தண்டியடிகள் மிக கோபம் கொண்டு திருக்கோயில் வாயிலிலே நின்று நமஸ்கரித்து, எம்பெருமானே, தேவரீரை நிந்தனை செய்யும் அதிபாதகர்களாகிய சமணர்கள் இன்றைக்கு திருக்குளம் கல்லுதலாகிய சிவபுண்ணியத்தையும் அதனை செய்யப்பட்ட அடியேனையும் அவமானம் செய்தமையால் அடியேன் அது போராது மிக வருந்துகின்றேன். சர்வ சாமர்த்தியமுடைய தேவரீர் இவ்வருத்தத்தை நீக்கி அருள வேண்டும் என்று பிரார்த்தித்து நமஸ்காரம் செய்து தம்முடைய திருமடத்திற்கு சென்று அழுது கொண்டிருந்தார். அன்றிரவு அவர் நித்திரை செய்யும் பொழுது பரமசிவன் அவருக்கு சொப்பனத்திலே தோன்றி, தண்டியே, உன் கவலையை ஒழி, நாளைக்கு உன் கண் காணவும் அந்த சமணருடைய கண்கள் மறையவும் அருள் செய்வோம், பயப்படாதொழி என்று அருளி செய்து சோழராஜாவுக்கும் சொப்பனத்தில் தோன்றி தண்டி என்பவர் நமக்கு குளங்கல்ல சமணர்கள் அது கண்டு பொறாது அப்பணிக்கு விக்கினம் செய்தனர். நீ அவனிடத்திலே சென்று அவன் கருத்தை முடிப்பாய் என்று ஆக்ஞாபித்து மறைந்தருளினார். சோழராஜா விழித்தெழுந்து பரமேஸ்வரனை தோத்திரம் செய்து சூரியன் உதித்த பிறகு தண்டியடிகளை அடைந்து தாம் கண்ட சொப்பனத்தை சொல்ல, தண்டியடிகள், மகாராஜாவே, நான் திருக்குளம் கல்லும் பொழுது சமணர்கள் வந்து அது தர்மமன்றென்று பல சொல்லி நான் நட்ட குறித்தறிகளை பிடுங்கி என்னை பலி செய்து மண்வெட்டியை பறித்துக் கொண்டார்கள். இன்னும் நீ கண்ணே அன்றி காதினையும் இழந்தலையோ என்றார்கள். அதற்கு நான் நம்முடைய சிவபெருமானது திருவருளினால் என் கண் காணவும் உங்கள் கண்கள் மறையவும் பெற்றால் நீங்கள் யாது செய்வீர்கள் என்று கேட்க, நாங்கள் ஊரில் இரோம் என்று ஓட்டினார்கள். இனி நிகழ்வதைக் கண்டு நீர் இந்த வழக்கை முடித்தல் வேண்டும் என்றார். அப்பொழுது அரசன் சமணர்களை அங்கே அழைத்து கேட்க அவர்கள் அதற்கு உடன்பட்டார்கள். அது கண்டு தண்டியடிகள் முன் செல்ல அரசன் பின் சென்று திருக்குளக்கரையிலே நின்று தண்டியடிகளை நோக்கி, சிவபக்தரே, நீ பரமசிவனது திருவருளினாலே கண்பெறுதலை காட்டும் என்று சொல்ல, தண்டியடிகள், சிவபெருமானே, மெய்க்கடவுளும் சிறியனவருக்கு அடியனுமாயின் இவ்வரசனுக்கு முன்னே நான் கண்பெற்று சமணர்கள் கண்ணிழப்பார்கள் என்று சொல்லி ஸ்ரீ பஞ்சாட்சரத்தை உச்சரித்துக் கொண்டு திருக்குளத்திலே மூழ்கி கண் பெற்றெழுந்தார். சமணர்களோ கண்ணிழந்து தடுமாறினார்கள். அது கண்டு அரசன் தன் ஏவலாளரை நோக்கி, தண்டி அடிகளுடனே ஒட்டிக்கிட்ட சமணர்களை திருவாரூரினின்றும் அகன்று போம்படி துரத்துங்கள் என்று கட்டளையிட, அவர்கள் அவ்வாறே துரத்தலும் சமணர்கள் கண் காணாமையால் மனம் கலங்கி குழியிலே விழுவார்கள். கோலும் இல்லையோ என்பார்கள். இது வழி என்று தூற்றை அடைவார்கள். பொய்ப்பொருளை மெய்ப்பொருள் எனக் கொண்டு அழிந்தோம் என்பார்கள். பாய்களை இழப்பார்கள். பீலிகளை தடவி காணாமல் திரும்புவார்கள். மயங்கி நிற்பார்கள். காலும் கையும் முறிய கற்களின் மேல் இடறி விழுவார்கள். மிக நெருங்கி ஒருவரை ஒருவர் முட்டிக்கொள்வார்கள். ஓடுவதற்கு வழியறியாது மயங்குவார்கள். இந்த பிரகாரம் சமணர் கலக்கம் கண்டு அவர்களை ஓடத் துரத்திய பின்னர் சோழராஜா சமணருடைய பாழிகளையும் பள்ளிகளையும் பறித்து திருக்குளத்துக்கு கரை கட்டி மனமகிழ்ந்து தண்டியடிகளை வணங்கிக் கொண்டு போயினார். அவர் பரமேஸ்வரனை தியானித்து ஸ்ரீ பஞ்சாட்சரத்தை ஜபித்து திருத்தொண்டு செய்து கொண்டிருந்து சிவபதமடைந்தார். இவரது வாழ்க்கையிலிருந்து நாம் அறிவது நம்பினோர் கைவிடப்படார். திருச்சிற்றம்பலம். தொடர்ந்து திருப்புகழ் பாடலையும் தலக்குறிப்பையும் நோக்குவோம். முருகாசரணம். முருகப்பெருமானே, இந்த உலக மாயில் சிக்குண்டு எனது இல்லற வாழ்வில் எனக்கு கிட்டிய அழகிய மனைவியின் கருவிலே உருவாகி அவளது உடலிலே ஊறி 10 மாதம் கர்ப்பத்தில் வளர்ந்து நல்ல வடிவோடு கூடி பூமியில் நன்கு தோன்றிய குழந்தை செல்வமாக நீ எங்களுக்கு பிறந்து குழந்தை பாசத்தினால் நான் உன்னை உச்சி மோந்து விழியோடு விழி வைத்து முகத்தோடு முகம் சேர்த்து மலை போன்ற தோள்களில் தழுவி உறவாடி நீ என் மடித்தளத்தில் அமர்ந்து குழந்தையாக விளையாடி நாள்தோறும் உன் மணிவாயினால் முத்தம் தந்தருள வேண்டும், நான் உன் மணிவாயில் முத்தம் தர வேண்டும் என்று மகப்பேறு இல்லாத தம்பதியருக்காக அருணகிரி பெருமான் நம் சார்பிலே வேண்டி திருவேரகத்தில் ஜெகமாயை உற்று எனும் திருப்புகழ் பாடுகிறார். இந்த பாடலை தம்பதியர் படிக்க வேண்டும். முருகப்பெருமானிடம் நம்பிக்கை வைத்து முக்கியமாக கணவர் இறைவனிடம் வேண்டி தினமும் படிக்க வேண்டும். அவர்கள் சார்பில் அடியேனும் வேண்டி இந்த பாடலை இங்கு பதிவு செய்கிறோம். முகமாயமிட்ட குரமாதினுக்கு முலைமேல் அழைக்க வருநீதா, யான் எனது என்ற அகங்காரம் மமகாரம் அற்ற வள்ளியை தானே வலிய வந்து அணைத்து மணத்தல் தனக்கு நீதி என்ற காரணத்தால் நீதா நீதிபதியே என்று முருகனை அழைக்கிறார். பாடலை கேட்டு பதிவை நிறைவு செய்வோம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.
ஜெகமாயை உற்று நக வாழ்வில் வைத்த திருமாது கர்ப்பம் உடலோரே. ஜெகமாயை உற்று நக வாழ்வில் வைத்த திருமாது கர்ப்பம் உடலோரே. மாதம் முற்றி வடிவாய் நிலத்தில் ஸ்திரமாய் அளித்த பொருளாகி. மாதம் முற்றி வடிவாய் நிலத்தில் ஸ்திரமாய் அளித்த பொருளாகி. மகவாவி உச்சி விழியானத்தில் மலை நேர் உயத்தில் உறவாடி. மகவாவி உச்சி விழியானத்தில் மலை நேர் உயத்தில் உறவாடி. மடி மீதடுத்து விளையாடி நித்தம் மணிவாயின் முத்தி தர வேணும். மடி மீதடுத்து விளையாடி நித்தம் மணிவாயின் முத்தி தர வேணும். முகமாயமிட்ட புறமாதினுக்கு முலை மேல் அணைக்க வருநீதா. முகமாயமிட்ட புறமாதினுக்கு முலை மேல் அணைக்க வருநீதா. முதுமா மறைக்குள் ஒரு மா பொருட்குள் மொழியே உரைத்த குருநாதா. முதுமா மறைக்குள் ஒரு மா பொருட்குள் மொழியே உரைத்த குருநாதா. தகையாதெனக்கு உன் அடி காண வைத்த தனியேரகத்தின் முருகனே. தகையாதெனக்கு உன் அடி காண வைத்த தனியேரகத்தின் முருகனே. தருகாவிரிக்கு வடவாரிசத்தில் சமர்வேல் எடுத்த பெருமாளே. தருகாவிரிக்கு வடவாரிசத்தில் சமர்வேல் எடுத்த பெருமாளே. மகவாவின் உச்சி விழியானத்தில் மலை நேர் உயத்தில் உறவாடி மடி மீதடுத்து விளையாடி நித்தம் மணிவாயில் முத்தி தர வேண்டும். தரு காவிரிக்கு வட பாரிசத்தில் சமர்வேல் எடுத்த பெருமாளே. தருகாவிரிக்கு வடபாரிசத்தில் சமர்வேல் எடுத்த பெருமாளுக்கு ஹரஹரோஹரா.
முல்லைவனம், மாதவிவனம், கர்ப்பபுரி என்பன இத்தலத்தின் வேறு பெயர்கள். கும்பகோணம், ஆவூர், மிலட்டூர் வழியாக தஞ்சாவூர் செல்லும் சாலையில் உள்ள தலம். இறைவன் திருநாமம் கர்ப்பபுரீஸ்வரர், முல்லைவனநாதர், மாதவி வனேஸ்வரர், முல்லைவனேஸ்வரர். இறைவி கர்ப்பரட்சாம்பிகை, கருக்காத்த நாயகி, கரும்பனையாளம்மை. தீர்த்தங்கள் பார்க்குளம், க்ஷீரகுண்டம், சத்தியகோபம், பிரம்ம தீர்த்தம் முதலியன. மாதவி வனம் என்று குறிப்பிடப்படும் இந்த தலம் முல்லைக்காடாக விளங்கியது. இத்தலத்தை தரிசிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு 3 அடி நடந்தால் முதலாவது அடியால் பாப வினைகள் முழுவதும் அகலும் என்றும், இரண்டாவது அடியால் அமரர் உலகையும் பெறலாம் என்றும், மூன்றாவது அடியால் சிவ சாயுஜ்யம் பெறலாம் என்றும் ஸ்தல புராணம் குறிப்பிடுகிறது. இத்தலத்தை நினைத்தாலும், இதன் பெயரை சொன்னாலும், அதனை கண்டாலும், அங்கு வசித்தாலும், இதன் வழியாக பிற ஊர்களுக்கு சென்றாலும் பாவங்கள் நீங்க பெற்று போகங்கள் யாவும் பெற்று நிறைவாக இறைவன் கழலடியை அடைவார்கள் என்பது தல புராணம். வடக்கு பிராகாரத்தில் ஸ்தலவிருட்சமான முல்லை உள்ளது. சபா மண்டபம் குதிரை பூட்டிய ரத வடிவில் உள்ளது. இங்கு நித்ருவர், கார்க்கியர், சங்குகர்ணன் ஆகியோர் பூஜித்த சிவலிங்கங்கள் இருக்கின்றன. நித்ருவ முனிவரின் பத்தினி வேதிகை கர்ப்பகாலத்தில் இருந்த அயற்சியால் அங்கு வந்த ஊர்த்வபாத முனிவரை உபசரிக்க இயலாமல் போகவே கோபம் கொண்ட முனிவர் அவளது கர்ப்பம் சிதையுமாறு சபித்தார். அதனால் துயரமுற்ற தம்பதியர் இறைவனையும் இறைவியையும் சரணடைந்து துதிக்கவே வேதிகையின் கரு சிதையாமல் அம்பாள் காத்து ரட்சித்தபடியால் கர்ப்பரட்சாம்பிகை என்று அழைக்கப்படுகிறாள். அகந்தையால் படைப்பு தொழிலை இழந்த பிரம்மன் இங்கு வந்து தன் பெயரால் தீர்த்தம் அமைத்து இறைவனை வழிபட்டு மீண்டும் படைப்பு தொழிலை கைவரப் பெற்றார். கேரள தேசத்தைச் சேர்ந்த சொர்ணாகரன் என்பவன் சாபத்தால் பைசாச வடிவம் கொண்டு பல பிறவிகள் துன்புற்ற பின்னர் கார்கிய முனிவரின் அறிவுரைப்படி இத்தலத்திற்கு வந்து பிரம்ம தீர்த்தத்தில் நீராடி இறைவனை வழிபட்டதால் பழைய வடிவை மீண்டும் பெற்றார். கோஹத்தி தோஷம் நீங்க வேண்டி கௌதம முனிவர் இத்தல இறைவனை வழிபட்டு நற்கதி பெற்றார். சாபத்தினால் புலி வடிவம் கொண்ட குஜத்வஜன் என்ற மன்னன் கார்த்திகை ஞாயிறுகளில் இறைவனை வழிபட்டு பழைய வடிவம் பெற்று வைகாசியில் பிரம்மோற்சவ விழா நடத்தினான். குரு சாபத்தால் பேய் உருவம் பெற்ற சங்குகர்ணன் என்பவன் முல்லைவனநாதரை மார்கழி திருவாதிரை என்று வழிபட்டு பழைய உருவம் பெற்றான்.
தட்ச சாபம் நீங்க வேண்டி சந்திரன் வழிபட்டான். இன்றும் பங்குனி மாத பௌர்ணமியில் சந்திரனின் கிரணங்கள் இறைவன் மீது படுவதை காணலாம். இங்கு தல விநாயகராக கற்பக விநாயகர் இருக்கிறார். கரு சிதைவுற்று மகப்பேரின்றி இருப்போர் இத்தலத்திற்கு வந்து வழிபட்டு மகப்பேறு அடைகிறார்கள். இத்தலத்தை வழிபடுபவருக்கு குறைப்பிரசவம் ஏற்படுவதில்லை, கர்ப்ப வேதனையும் மிகுதியாவதில்லை, கருவுடன் மரணமடைவோரும் இலர். கருவை தருவதும் காப்பதுமாகிய அருள்திறன் பொருந்தி அம்பாள் விளங்குகிறாள். காவிரியின் தென்கரையில் உள்ள பஞ்ச ஆரண்யங்களுள் இதுவும் ஒன்று. அவை கருகாவூர் முல்லைவனம், அவனிமநல்லூர் பாதிரிவனம், அரதை பெரும்பாழி வன்னிவனம், இரும்பூளை பூளைவனம், கொள்ளம்புதூர் வில்வவனம் என்பனவாகும். இந்த 5 தலங்களையும் முறையே வைகறை, காலை, நண்பகல், மாலை, அர்த்தஜாமம் ஆகிய காலங்களில் வழிபடும் பழக்கமும் வழக்கத்திலே இருக்கிறது. ஸ்காந்தத்தில் க்ஷேத்திர வைபவ காண்டத்தில் சனத்குமார சங்கிதையில் நாரதருக்கு சனத்குமாரர் கூறுவதாக உள்ள பகுதியில் இந்த தலச்சிறப்பு இடம்பெற்றிருக்கிறது. மூலவர் சுயம்பு மூர்த்தி, மேற்புறம் பிருத்திவி பாகம் புற்று மண்ணால் ஆகியது. இந்த தலம் ஒரு காலத்தில் முல்லைவனமாக இருந்ததால் சுவாமி திருமேனியில் முல்லை கொடி சுற்றிய வடு இருக்கிறது. இங்குள்ள நந்தி ஒளிபடாத விடங்கமூர்த்தம் என்பார்கள். தேவகோஷ்டங்களில் மேற்கில் அர்த்தநாரீஸ்வரரும் தெற்கில் தட்சிணாமூர்த்தியும் சிறப்பு வாய்ந்த மூர்த்தங்கள். இத்தல அம்பாளுக்கு சுத்தமான நெய்யால் தீபமிட்டு நெய்யால் அம்பாள் திருவடியிலே அபிஷேகம் செய்து அந்த நெய்யை உண்டால் குழந்தை பிறக்கும் என்ற நம்பிக்கை மக்களிடையே இருக்கிறது. கருவுற்ற பெண்களுக்கு சுகப்பிரசவம் உண்டாகும் பொருட்டு மந்திரித்து விளக்கெண்ணெய் தரப்படுகிறது. பிரசவ வலி ஏற்படும் காலத்தில் இதை வயிற்றில் தடவி வர சுகப்பிரசவம் உண்டாகும். சோழர்கள் மதுரை கொண்ட கோப்பரிகேசவர்மன் கால கல்வெட்டுகள் இருக்கின்றன. முதலாம் ராஜராஜன் கல்வெட்டில் நித்த வினோத வளநாட்டு ஆவூர் கூற்றத்து திருக்கருகாவூர் என்று இந்த தலம் குறிக்கப்படுகிறது. கோவிலுக்கு எதிரில் உள்ளதும் காமதேனுவின் பாலால் ஏற்பட்டதுமான பால் குளத்தில் சிவராத்திரி அன்று தீர்த்தவாரி நடைபெறுகிறது. ஊருக்கு தென்மேற்கில் உள்ள பிரம்ம தீர்த்தத்தில் நடராஜ பெருமான் மார்கழி திருவாதிரையிலும் முள்ளிவாய் விருத்தகாவிரி என்று அழைக்கப்படும் வெட்டாற்றின் படித்துறையில் வைகாசி விசாகத்தில் தீர்த்தவாரியும் நடைபெறுகிறது.